Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோர்டு கம்பெனிலேருந்து ஃபோர்டு ஃபிகோ அஸ்பியர் மாடலுங்க. ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டு. வண்டியில் எல்லா கண்ட்ரோலுமே பார்த்தீங்கன்னா இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். ஸோ உங்களுக்கு லேட்டஸ்ட் மாடலுங்க, 2017 மாடலு. வண்டியோட ஃபர்தரான டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ப்ரைஸில் லோ பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா கோட் பண்ணியிருக்கோம். 2017 இந்த ப்ரைஸில் வேறு யாருமே தர முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் தான் நம்ம தரப்போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதே கிடையாது, வீடியோ பார்த்துட்டு மட்டும் போறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு. சரி வாங்க, வண்டி என்ன வண்டி அப்படிங்கிறத பார்ப்போம். நான் முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபோர்டு ஃபிகோ, ஒரு elephant grey colour, 2017 model, single owner கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்கு. உங்களுக்கு வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்கு. இப்போ வண்டியோட 4 டயரோட கண்டிஷனும் அவுட்டர் பாடி லுக்கும் பார்ப்போம். ஏன்டா வீடியோ இவ்வளோ லென்த்தாக போகுது ஒரு வண்டிக்கேன்னு நினைக்காதீங்க. நம்ம எது காமிச்சாலுமே வண்டியில் இருக்கிறத மொத்தமாக தெளிவாக காமிச்சிடணும். ஏன்னா நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்க்குறனால ஸோ உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நம்ம வேலையே. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடியோ லென்த்தாக போனாலுமே நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே தெளிவாக காமிச்சிடுறது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த காரு ஒரு எலஃபன்ட் கிரே கலரில் எந்த ஒரு ஸ்க்ராட்சு டென்ட்டு எதுவுமே கிடையாது. வண்டி அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்க. 2017 மாடல், single ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, பெட்ரோல் வேரியன்ட், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்கு. இப்போ வாங்க காரோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சீட் கவர்ஸ்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தரமாவே இருக்கு. இப்போ காருக்குள்ள உட்காருவோம். இப்போ இந்த வண்டி ஓட்டி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. இங்கனக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது, உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இன்புட்டுங்க. ஆக்ஸ் இன்புட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் போடுற இன்புட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா கம்பெனி ஆடியோ சிஸ்டம்ங்க உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கம்பெனியோட வந்த ஆடியோ சிஸ்டம் அப்படியே அவைலபிளாக இருக்குது. ஏசிலாம் ஃபுல் கூலிங்கில் பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துல 12 வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல் பட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துடும். கிலோமீட்டர் வண்டி எவ்வளோ ஓடி இருக்கு அப்படிங்கிறத லைவாக பார்ப்போம். 57,474 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, 2017 மாடல் 57,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. சரிங்களா? கிலோமீட்டர் பார்க்கறது ரொம்பவே முக்கியம். வண்டியோட டோர் பேட்ஸ் எல்லாம் பாருங்களேன், எந்த அளவுக்கு நீட் அண்ட் கிளியரா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. உங்களுக்கு இந்த வண்டியில 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஆட்டோமேட்டிக் சென்ட்ரல் லாக் வந்துடும். ஒன்லையும் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வைக்கிறது தெரியும். வண்டியோட க்ளோ பாக்ஸை பார்ப்போம்.
ஸோ ஒரு நல்ல க்ளோ பாக்ஸ் தான். வண்டியை மொத்தமாகவே நான் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருப்பேன். உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. மேலே ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நார்மல் மேட் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் கிளியர் பண்ணாமல் இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்துச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் கிளியர் பண்ணல, க்ளீன் பண்ணலை. ஸோ உங்களுக்கு சன்ஷேர்லாம் பாருங்கள், அப்பல்சர்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. அப்பல்சரில் எந்த ஒரு அழுக்குமே கிடையாது, நீட் அண்ட் கிளியராக தான் இருக்குது. ஸோ வாங்க காரோட ரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பவர் மிரரும் பார்த்தீங்கன்னா வந்துருது, ஆட்டோமேட்டிக் கிடையாது. பவர் மிரரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருது. இப்போ காரோட ரியரில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. காரோட ரியரில் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம். அதே சீட் கவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. அப்பல்சரும் பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது ஒவ்வொன்றுக்கும். உங்களுக்கு வண்டியில் என்ன இருக்கோ நான் அதை அப்படியே பார்த்தீங்கன்னா காமிச்சிருவேன். டோர் பேடில் எந்த ஒரு உடச்சல் எதுவுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. எல்லாமே நீட் அண்ட் கிளியராக தான் இருக்குது. ஒவ்வொரு டோர் பேடுமே பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக தான் இருக்குது. ஸோ லெக் ரூம்லாம் அந்த வண்டியில் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் பெரிய வண்டியா, ஸோ செடான் டைப்புங்கிறனால உங்களுக்கு லெக் ரூம் பார்த்தீங்கன்னா வந்துடும். முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன், வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் இருக்குங்க. இங்கே ஒரு ஏர் பேக் பார்த்தீங்கன்னா வந்துடும். உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் பேக் பார்த்தீங்கன்னா வந்துடும். நான் இதை சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு டியூவல் ஏர் பேக்கோட பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்துடும். இப்போ வண்டியோட டிக்கி எப்படி இருக்கு, பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா லைவாக பாருங்க. ஸ்டெப்னி கீழே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்ப்போம், எடுத்து பார்ப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி கீழே தான் இருக்குது. ஸ்டெப்னியோட கண்டிஷனே பாருங்கள். உங்களுக்கு stepney, wheel spanner, jack lever எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்துடும். இப்போ காரோட இன்ஜின் ரூமை மட்டும் தான் உங்களுக்கு நான் என்ன காட்டலை. காரோட இன்ஜின் ரூமையும் பார்த்தீங்கன்னா காமிச்சிடறேன். காரோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா பாருங்க. அதாவது வண்டி வந்தனால இன்ஜின் ரூமு இன்டீரியர் எதுவுமே க்ளீன் பண்ணாமல் இருக்கு. ஸோ வண்டி இன்டீரியர் இன்ஜின் ரூம்லாம் க்ளீன் பண்ணால் பக்காவாக இருக்கும். வண்டியோட இன்ஜின் சவுண்டை கேளுங்களே. அதாவது வண்டி ஸ்டார்ட்ல இருக்கா இல்லையா அப்படிங்கறது தெரியல. சுத்தமா இன்ஜின் சவுண்டே இல்லைங்க. நார்மலாவே உங்களுக்கு பெட்ரோல் வண்டி அப்படின்னாலே உங்களுக்கு நார்மலா பெட்ரோல் வண்டினாலே சவுண்ட் வராது. ஸோ இந்த வண்டியில சுத்தமாவே சவுண்ட் அப்படிங்கிறது கிடையாது. டீசல் வண்டினா கொஞ்சம் உங்களுக்கு அந்த சவுண்டுங்கிறது இருக்கும். ஆனா எந்த ஒரு பெட்ரோல் வண்டி எடுத்துக்கிட்டீங்கனாலுமே சவுண்ட் உங்களுக்கு வராது. ஸோ அதே மாதிரி இந்த வண்டியிலே சவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மைல்டா இருக்கு. எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா வரல. வண்டியோட ஃபர்தரான டீடைல்ஸ் ப்ரைஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி கேமரால வந்துட்டு சொல்றேன். வண்டியோட interior, exterior, engine room, deck எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக காமிச்சிருப்பேன். நீங்க வந்து நேரில் வண்டி எப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே காமிச்சிருப்பேன். ஸோ வண்டி ஓட்டி பார்த்தா சூப்பராக இருக்குங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 model, latest model, single owner கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையவே கிடையாது. 2017 மாடல்னா பார்த்துக்கோங்க. Ford figo நிறைய பேர் தேடிக்கிட்டு இருந்த வண்டி. ஸோ அதுல 2017 மாடல் single ஓனர் கண்டிஷன்ல எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் 4,75,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு பிரைஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் எல்லாம் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டு வந்து வண்டியை செக் பண்ணி பாருங்க. வண்டியை ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி தர அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா டெஸ்ட் டிரைவ் பண்ணலாம், அலோவ் பண்ணுவாங்க. நீங்க நேர்ல வந்து வண்டியை செக் பண்ணுங்க. இந்த வண்டி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே கம்மியான ரேட்ல லேட்டஸ்ட் மாடல் கிடைக்கிறதெல்லாம் சாமர்த்தியம் இந்த வண்டி இடத்துல கிடைக்குது. ஸோ இந்த வண்டி எங்க போய் வண்டி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸ்ல இருக்குங்க. ஸோ உங்களோட அட்ரஸை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களோட ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி இந்த வண்டியோட டீடைல்ஸ், ஃபர்தரான டீடைல்ஸ் ஏதாவது வேணும்னா அண்ணனை கால் பண்ணுங்க. காலையில 9 மணில இருந்து நைட் 9 மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் என்ன பண்றீங்கன்னா நைட் 9 மணிக்கு மேல 10 மணி 11 மணிக்கெல்லாம் கால் பண்றீங்க. அப்படி கால் பண்ணாதீங்க. காலையில 9 மணில இருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணுங்க. கண்டிப்பா என்னங்கிற டீடைல்ஸ்லாம் சொல்லிடுவாங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் கேஷ் பாபா. அடுத்த போற வீடியோல பார்க்கலாம்.